எனக்கு மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளை, ஒவ்வொரு நாளும் நீங்கள் இருக்கிற இடத்தில் வந்து உங்களை சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். மாறாத கர்த்தர் இந்த நாள் முழுவதும் உங்களை ஆச்சரியமாய் பத்திரமாய் நடத்துவாராக. கர்த்தர் இந்த நாளை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படிக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற ஆலோசனை என்ன என்று பார்ப்போம். அது நியாயாதிபதிகள் 13வது அதிகாரம் 8வது வசனம் சொல்லுகிறது, நாங்கள் செய்ய வேண்டியதை எங்களுக்கு கற்பிப்பாராக என்று வேண்டிக் கொண்டான் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. மனோவா தனக்கு பிறக்கப் போகிற பிள்ளையை குறித்து தேவனிடத்தில் விசாரிக்கும் பொழுது, நாங்கள் செய்ய வேண்டியதை எங்களுக்கு தேவன் கற்றுத்தர வேண்டும் என்று சொல்லி கர்த்தரிடத்தில் விசாரிக்கிறான். இன்றைக்கு நம்முடைய கரத்தில் ஒவ்வொரு காரியத்தையும் ஒவ்வொரு ஆசீர்வாதங்களையும் தரும் பொழுதும் கர்த்தருக்குள் பயப்படுகிற ஒவ்வொருவரும், நான் இதை வைத்து நான் என்ன செய்ய வேண்டும், இந்த ஆசீர்வாதத்தை என்னை நம்பி என்னுடைய கரத்தில் கொடுக்கிற தெய்வத்திற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி தேவனிடத்தில் நாம் ஆலோசனை கேட்டு கேட்டு ஒவ்வொரு காரியத்தையும் செய்ய வேண்டும். சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் படிச்சுட்டா போதும், நல்ல ஞானம் இருக்குது, எனக்கு யாருடைய ஆலோசனையும் தேவையில்லை, எனக்கு சுய புத்தி இருக்குன்னு சொல்லி பயங்கரமாக தன்னுடைய சுய புத்தியையும் தன்னுடைய ஆலோசனையும் சொல்லி தன்னுடைய நண்பருடைய ஆலோசனைகளை கேட்டு தன்னுடைய உற்றார் உறவினருடைய ஆலோசனை கேட்டு கர்த்தருடைய ஆலோசனையை ஒதுக்கி தள்ளுகிற அநேகர் இந்த உலகத்தில் உண்டு. ஆனால் எத்தனையோ ஆலோசனைகள் இருந்தாலும் ரெண்டு விதமான ஆலோசனைகள் உண்டு. ஒன்று நல்ல ஆலோசனை உண்டு, ஒரு கெட்ட ஆலோசனை உண்டு. சில ஆலோசனைகள் எல்லாம் கேட்கும் போது நமக்கு நல்லது போலவே தெரியும், ஆனால் அது முடிவு பயங்கர பிரச்சனைகள் வரும், பயங்கரமான பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியது இருக்கும். இன்றைக்கு உங்களுக்கு ஒரு ஆலோசனை யாராவது கொடுக்குறாங்கன்னு சொன்னால் அது தேவ சித்தத்தின்படி கர்த்தருடைய வார்த்தையின்படி உங்களுக்கு வருகிறதா, அதன்படி அவர்கள் நமக்கு தருகிறார்களா என்று சொல்லி நீங்களும் நானும் சற்று நிதானித்து கவனித்து அதில் நாம் செயல்படும் பொழுது கர்த்தர் நமக்கு ஆசீர்வாதங்களை கொடுப்பார். ஒருவேளை பிரதர், என்னுடைய ஃப்ரெண்டோட ஆலோசனை கேட்டு நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், என்னுடைய உற்றார் உறவினரோட ஆலோசனை கேட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன், எத்தனையோ ஆலோசனைகளை சுற்றி இருக்கிறனால எனக்கு பல ஆலோசனை கேட்டு நான் இன்றைக்கி ஒன்றுமில்லாமல் போயிருக்கிறேன் என்று சொல்லி மனுஷிக ஆலோசனையில் நீங்கள் தோற்று போய் உட்கார்ந்து கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தரிடத்தில் விசாரியுங்கள், நான் என்ன செய்ய வேண்டும், எப்படி போக வேண்டும், நான் என்ன செய்ய நீர் சித்தமாய் இருக்கிறீர் என்று சொல்லி நீங்கள் கேட்கும் பொழுது அதை கர்த்தர் கனப்படுத்த போதுமானவராய் இருக்கிறார். நாம் யாரிடத்தில் இதை கற்றுக்கொள்ள முடியும் என்று வேதம் சொல்லுகிறது. மத்தேயு 11:29 சொல்லுகிறது, என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள் என்று இயேசு கிறிஸ்து தன்னுடைய வாய் திறந்து சொல்லுகிறார். என்னுடைய நுகத்தை உங்கள் மீது ஏற்றுக்கொண்டு, என்னுடைய பாரத்தை உங்கள் மீது ஏற்றுக்கொண்டு, என்னுடைய தரிசனத்தை உங்கள் மீது ஏற்றுக்கொண்டு, என்னுடைய தாகத்தை உங்கள் மீது ஏற்றுக்கொண்டு, என்னுடைய விருப்பத்தை உங்கள் மீது ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள். நாம் ஒவ்வொரு காரியத்தை செய்யும் பொழுதும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்த்து அவருடைய வாழ்க்கையிலிருந்து நாம் கற்றுக்கொள்வது அதிக பாக்கியம், அதிக ஆசீர்வாதம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்கும் கர்த்தர் கற்பிப்பார். எப்படி நடக்க வேண்டும், எப்படி வேலை செய்ய வேண்டும், எப்படி மற்றவர்களிடத்தில் பேச வேண்டும் என்று சொல்லி உங்களுக்கு கற்பிப்பார். உங்கள் தலையை உயர்த்துவார், உங்களை ஞானமாய் நடத்துவார். நான் உங்களுக்கு ஜெபிக்கட்டும். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவருக்காய் நான் ஜெபிக்கிறேன். மேலான தேவனுடைய ஆசீர்வாதமும் ஆலோசனையும் என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இறங்கி வருவதாக நான் ஜெபிக்கிறேன். சகல கட்டுகளும் அறுக்கப்பட்டு போவதாக, மேன்மையான வாழ்க்கையை தேவன் கட்டளையிடுவீராக. இன்றைக்கு இந்த நாளிலே கர்த்தர் கனப்படுத்தி ஆசீர்வதிப்பீராக ராஜா. உடைய பிள்ளைகள் கையிட்டு செய்கிற எல்லா வேலையையும் கர்த்தர் நீர் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். God bless you.